தேவனுடைய வார்த்தை நம்மை தேவன் மேல் விசுவாசத்தை வைக்க உதவி செய்கிறது. விசுவாச கனிகள் மற்றும் விசுவாச வரங்கள். விசுவாச கனிகள் வேறு, விசுவாச வரம் என்பது வேறு. பரிசுத்த ஆவியினாலே பல வரங்கள், பல பரிசுகள், பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. அதிலே ஒன்று விசுவாச வரம். எப்பொழுது நாம் அபிஷேகம் பெறுகிறோமோ அப்பொழுது தேவன் நம்மேல் வைத்த பெரிய திட்டத்தின்படி நமக்கு விசுவாசத்தை வரமாக கொடுக்கிறார். விசுவாச வரம் நம்முடைய வாழ்க்கையிலே அசாதாரணமான காரியங்களை செய்கிறது. விசுவாச வரம் நம்மை சாட்சியாய் நிறுத்துகிறது. அநேகருக்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக மாற்றுகிறது. நம்முடைய ஆவி விசுவாச வரத்தை எதிர்பார்க்கணும். வரங்களை நாடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியினாலே பலருக்கும் பிரயோஜனமாய் நாம் மாற விசுவாச வரம் நமக்குள்ளே தேவன் தர விரும்புகிறார். ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய். விசுவாசத்துக்குள்ள ஒரு வல்லமை இருக்குது. அந்த வல்லமையை வெளியெடுக்கணும். இன்னைக்கு நமக்கு அறிவு பெருத்ததினாலே நம்ம அறிவு சொல்றதெல்லாம் செய்ய நினைக்கிறோம். அனுபவம் பெருத்ததினாலே அனுபவத்தை சார்ந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய அனுபவத்தையும் அறிவையும் தாண்டி செயல்படுகிறவர் என்கிறதை எல்லா காலத்திலும் அறிந்திருக்க தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியினால் நிரம்பி விசுவாசத்தினால் தேவனுடைய உயர்ந்த திட்டத்தை நிறைவேற்ற தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். விசுவாச வரத்தை தேவன் உங்களிடத்திலே கொடுக்க விரும்புகிறார். ஒரு விசுவாச வரம் உடையவன் தேசத்திலே அசாதாரணமான காரியங்களை செய்வான். விசுவாசம்தான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற விலையேற பெற்ற ஆயுதம். பரிசுத்த ஆவியினால நிரம்பி விசுவாச வரம் செயல்பட நாம் இடம் கொடுக்கிறோமா? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் இந்த கடைசி நாட்கள்ல ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்முடைய அறிவு தோத்து போகும், நம்முடைய முயற்சிகள் தோற்று போகும். அது மற்றவர்கள் பரிகாசம் பண்ணுகிறதற்குரிய பரிகாசமா மாறிடும். சிம்சோன் தேவனுடைய பலனை பெற்றிருந்தான். ஆனால் அவன் பரிசுத்தாவியை இழந்த பொழுது அவன் பரிகாசத்துக்குள்ளானவனாய் மாறிவிட்டான். உங்களை குறித்து மற்றவர்கள் பரிகாசம் பண்ணாதபடிக்கு தேவனுடைய அபிஷேகம் உங்களுக்குள்ள தங்கி இருக்கணும். தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள தங்கி இருக்கணும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல். உங்க பிழைப்பு எதுல இருக்கிறது? உங்கள் சாதனை எதுல இருக்கிறது? உங்கள் பிழைப்பு விசுவாசத்திலும் உங்கள் சாதனை அபிஷேக விசுவாசத்திலும் இருக்கிறதா? தேவன் நமக்கு ஒரு பிழைப்பை வைத்திருக்கிறார். விசுவாசத்தினால் பிழைக்கக்கூடிய பிழைப்பை வைத்திருக்கிறார். நீங்க எதை நம்பி பிழைக்க போகிறீர்கள்? ஏதோ நாலு பேரை நம்பியா? இல்ல உங்க திறமைகளை நம்பியா? எதை நம்பி நீங்கள் பிழைக்க போகிறீர்கள்? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். பிழைக்கிறதுக்கு விசுவாசம், சாதிக்கிறதுக்கு விசுவாசமாகிய வரம். வாழ்க்கையில எல்லாரும் பிழைக்கிறார்கள், வாழ்க்கையில சாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒருவராகத்தான் நானும் நீங்களும் இருக்க வேண்டும் என்று தேவனுடைய ஆவியானவர் விரும்புகிறார். முன்னணியில நிற்கிற கூட்டம், வெற்றி பெற்ற கூட்டம், ஜெயம் பெற்ற கூட்டம். ஜெயம் கொண்டவர்கள் தான் பரலோகத்தை அலங்கரிப்பார்கள், பிழைத்தவர்கள் அல்ல. ஜெயம் கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. இந்த ஜெயிக்கிற வாழ்க்கை நமக்கு விசுவாசத்தின் மூலமாக தேவன் தருகிறார். இயேசு வெளிப்படும் போது புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் வெளிப்பட இந்த விசுவாச வரம் நமக்கு தேவை. ரட்சிக்கப்படுறோம், விசுவாசிக்கிறோம், தேவ ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் கிறிஸ்து வெளிப்படும் போது ஒரு புகழ்ச்சி, ஒரு கனம், ஒரு மகிமை பெற்றுக்கொள்வதற்கு இந்த விசுவாசம் சோதிக்கப்படும். வரமாகிய விசுவாசம் சோதிக்கப்படும். தேவன் உங்களுக்கு கொடுக்கிற இந்த விசுவாசத்தால் இயேசு வெளிப்படும் போது புகழ்ச்சி. இந்த விசுவாச வரத்தை தேவ பிள்ளைங்க வாஞ்சிக்கணும். ஏன்னா இந்த விசுவாச வரம் தான் நாம் சகலத்தையும் தேவனிடத்திலிருந்து விசுவாசித்து பெற்றுக்கொண்டு அநேகருக்கு கொடுக்க அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. இந்த விசுவாச வரம் பரலோக தேவன் நமக்குள்ள கொடுத்து நாம் இந்த பூமியில இருக்கிற நாட்கள்ல உப்பாக அநேகருக்கு சுவை கொடுக்கிறவர்களாக இருக்க இந்த விசுவாச வரம் நமக்கு தேவை. உங்களுக்கு நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, உங்களை நம்பி தேவன் சிலரை கொடுத்திருக்கிறார். இன்னும் காணியாட்சிக்கு புறம்பாய் இருக்கிற அநேகர் உண்டு. எல்லாரையும் உங்கள் மேல் இருக்கிற ஆசீர்வாதம் அவர்களையும் காப்பாற்ற உங்களுக்குள்ளே தேவன் விசுவாச வரத்தை கொடுக்க விரும்புகிறார். விசுவாச வரமுடையவன் மற்றவர்கள் பார்க்கிறது போல் பார்ப்பதில்லை. விசுவாச வரமுடையவன் வேறு பார்வை உடையவன், வேறு திட்டமுடையவன், வேறு கருத்தை உடையவன். விசுவாச வரம் நாம் பரலோகத்திலே அவருடைய வலது பார்சத்திலே இருந்து பூமியை பார்த்தால் எப்படி பார்ப்போமோ அதே போல் பார்க்க வைக்கிறது விசுவாச வரம். இந்த விசுவாச வரத்தை அனல் மூட்டி எழுப்பணும். இதுக்கு கல்வியோ இதுக்கு அனுபவமோ இதுக்கு எந்த தகுதியோ தேவையில்லை. நீங்கள் அபிஷேகம் பெறும்போதே அந்த விசுவாச வரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வரத்தை நீங்கள் அனல் மூட்டி எழுப்பிவிட வேண்டும். எல்லாரும் ஒண்ணு சொல்லுவாங்க, ஆனா நீங்க வேற ஒண்ணு சொல்லுவீங்க. எல்லாரும் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணுவாங்க, ஆனா நீங்க வேற ஒரு காரியத்தை பிளான் பண்ணி ஜெயிச்சுட்டு போவீங்க. அதுதான் உங்களுக்குள்ள தேவன் கொடுத்த விசுவாச வரம். ஜெபிக்கிறவர்களுடைய ஜெபத்தை நம்புகிறவன் தான் இந்த விசுவாச வரமுடையவன். விசுவாசம் உள்ளவனாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ. இந்த விசுவாச வரமுடையவனுக்கு ஒரு கஷ்டம், ஒரு தேவைனா யார்கிட்டயோ நிக்கிறதுக்கு முன்னாடி தேவனிடத்துல ஜெபிக்க இவன் நம்பி செல்வான். இவன் ஜெபித்த ஒண்ணு கூட தரையில விழுவது இல்லை என்கிறதை நன்றாய் அறிந்திருப்பான். எத்தனை நாள் ஜெபித்து செய்வான். ஏன்னா இவன் ஜெபத்தை ரொம்ப நம்புவான். ஜெப வார்த்தைகள் அவன் வாயிலிருந்து ஊற்று போல் பொங்கி வரும். அந்த விசுவாச வரம். ஜெபிக்கிறதுல இவனுக்கு நூறு சதவீத நம்பிக்கை இருக்கும். காரியம் எப்படி மாறுங்கிறது இவனை அதை பத்தி கவலையே பட மாட்டான். இவன் ஜெபிப்பது நூறு சதவீதம் நடக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிப்பான். அதான் விசுவாச வரமுடையவன். அவனுக்கு சந்தேகம் மனசுல வரவே வராது. மற்ற இதை குறித்து சந்தேகம் வரலாம், ஆனா தேவனிடத்தில் இவன் ஜெபிப்பது நிச்சயம் கேட்கப்படும் என்கிறதிலே நூறு சதவீதம் நம்பிக்கையும் விசுவாசமும் உள்ளவனாயிருப்பான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். இந்த விசுவாச வரமுடையவன் அவன் பேச்சும் அவன் செயலும் அவன் நடத்தையும் அவன் வாழ்க்கையும் அவன் குடும்பமும் அவனுடைய உயர்வும் அவனுடைய தாழ்வும் எல்லாமே தேவனை பிரியப்படுத்தும். எல்லாமே தேவனை பிரியப்படுத்தும். விசுவாச வரமுடையவன் எல்லாவற்றிலும் தேவனை பிரியப்படுத்துகிறவனாயிருப்பான். எப்பொழுதும் தேவன் மிக பிரியமாய் நேசிக்கிற ஒருவனாக இந்த விசுவாச வரமுடையவன் இருப்பான். யோசேப்பின் மேல் அவருடைய தகப்பனுக்கு ரொம்ப பிரியம். பிரியத்தினாலே யோசேப்புக்கு பலவர்ண அங்கியை அவருடைய தகப்பன் கொடுத்தார். இந்த விசுவாச வரமுடையவன் தேவனுடைய பிரியத்தை பெற்றவன். தேவனுடைய பிரியத்தை பெற்ற இவன் அவனுடைய அலங்காரமே தேவனால் கிடைக்க பெற்ற அலங்காரம். தேவன் கொடுக்கிற அலங்காரம். கையில காசு இல்லாம இருக்கும், அவங்க சரீரத்துல பலன் இல்லாம இருக்கும், ஆனா முகத்துல ஒரு அலங்காரம் இருக்கும். அந்த அலங்காரம் எப்படி கிடைச்சதுன்னா விசுவாசத்தினால் தேவனை பிரியப்படுத்தி அதன் மூலம் கிடைத்த அலங்காரம். சம்பாதிக்க இந்த உலகத்துல என்னெல்லாமோ செய்றாங்க, ஆனா விசுவாச வரமுடையவன் பெரிய சம்பாத்தியத்தை உடையவன், பெரியவரிடத்திலிருந்து சம்பாத்தியத்தை பெறக்கூடியவன், அவன் பிரியமானவனாயிருப்பான். இந்த விசுவாச வரமுடையவன் எதை கண்டு அலட்டிக்கிடுகிறவன் அல்ல. விசுவாச வரமுடையவன் அவன் தான் செல்ல பிள்ளையாச்சே. உங்க வீட்டு செல்ல பிள்ளை எப்படி இருக்கும்? எந்த கவலை இல்லாம. அதே மாதிரி தான் இந்த உலகத்துல விசுவாச வரமுடையவன் செல்ல பிள்ளைய போல இருப்பான். இந்த விசுவாச வரமுடையவன் என்ன செய்வான்? இயேசு கிறிஸ்துவை பற்றி நிறைய அறிந்து கொள்வான், நிறைய உறவாடுவான், நிறைய நேரம் எடுப்பான். இயேசு கிறிஸ்துவோடு நிறைய நேரம் எடுப்பான். இயேசு சாந்த சொரூபி, செல்ல பிள்ளை தேவனுக்கு இயேசு. இந்த விசுவாச வரமுடையவனும் இயேசுவை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு பழகி பழகி இயேசுவை போலவே மாறி இந்த உலகத்துல எதுவும் எதுவும் செய்யாத முடியாதபடிக்கு பிழைத்து கொண்டே போவான். வாழ்ந்திருப்பான், சுகித்திருப்பான், பிழைத்திருப்பான். அந்த பிழைப்பு அவனுக்காக மட்டுமல்ல, அநேக ஆயிரங்களை பிழைக்க வைக்கிறவனாய் அவன் மாறுவான். அநேகரை பிழைக்க வைக்கிற இயேசுவை போல வாழ்கிறவன் தான் இந்த விசுவாச வரமுடையவன். விசுவாச வரமுடையவன் தேவனுடைய செல்ல பிள்ளையா இருக்க தேவன் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த விசுவாச வரமுடையவன் உலகத்துல எல்லாத்தையும் ஜெயிப்பான். ஒருவராலும் தோற்கடிக்கப்பட மாட்டான், எதுனாலும் தோற்கடிக்கப்பட மாட்டான். அவன் வாழ்க்கையே ஜெய வாழ்க்கை. அவன் எதை செய்தாலும் ஜெயமா முடியும். தொடக்கம் அற்பமா இருக்கலாம், முடிவு ஜெயமா இருக்கும். ஜெயத்துக்காகவே பிறந்த, ஜெயத்துக்காகவே வளருகிற, ஜெயத்துக்காகவே வாழ்கிறவன் விசுவாச வரமுடையவன். அது ஒரு பரிசு. அதுக்கு எந்த தகுதி, எந்த எந்த ஒரு கேட்டகரியும் தேவையில்லை. அது பரிசு, தேவன் கொடுக்கிற பரிசு. இந்த விசுவாச வரத்தை பெற்றுக்கோங்க. உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரை விட நீங்க தான் முதன்மையான இடத்துல இருப்பீங்க. யாரெல்லாம் பார்க்குறீங்க அத்தனை பேரை விட நீங்க தான் முதல் இடத்துல இருப்பீங்க. அந்த விசுவாச வரம் இன்னைக்கு உங்க இருதயத்திலே ஊற்றப்படுவதாக. விசுவாச வரத்தை பெற்றுக்கொண்டு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை விட நூறு மடங்கு அதிகமாய் சிறப்பான வாழ்க்கை நாம் வாழ முடியும். எபிரேயர் நிருபத்துல பதினோராம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த விசுவாச பட்டியலில் உள்ளவர்கள் விசுவாசத்தை பெற்றார்கள், விசுவாசமாகிய வரத்தை பெறவில்லை. விசுவாசத்தை பெற்றவர்களே இவ்வளவு சிறப்பாய் இருப்பார்கள் என்றால், விசுவாச வரத்தை பெற்ற நாம் அவர்களை விட நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு சிறப்பானவர்களாய் இருக்க தேவன் நம்மை விசேஷப்படுத்துகிறார். இந்த விசுவாச வரமுடையவன் மேன்மையான பலியை செலுத்துகிறவனாயிருப்பான். இந்த விசுவாச வரமுடையவன் தேவனுக்கு துதி பலி செலுத்துகிறவனாயிருப்பான். அவன் துதிக்க ஆரம்பிச்சாலே அப்படியே மயங்கிருவோம். அவன் துதிக்க ஆரம்பிச்சாலே நமக்குள்ள என்னெல்லாமோ செய்யும். நமக்கு மட்டும் இல்ல, தேவனுக்கும் அதுதான். இவன் துதிக்க ஆரம்பிச்சிட்டாலே பரலோகமே அமைதியாயிரும். அதான் விசுவாச வரமுடையவன். விசுவாச வரமுடையவன் மேன்மையான பலியை செலுத்துகிறவனாயிருப்பான். விசுவாச வரமுடையவன் நீதிமான் என்று சாட்சி பெறுவான். தேவனிடத்திலும், இரண்டாவது சபையினிடத்தில், மூன்றாவது குடும்பத்தினிடத்தில், நான்காவது நண்பர்களிடத்தில், ஐந்தாவது சுற்றுப்புறத்தார் நடுவில் நீதிமான் என்று சாட்சி.
வந்தவன் போனவெல்லாம் நம்ம மேல குறை சொல்லிட்டு போறானா, குற்றம் சாட்டிட்டு போறானா? விசுவாசம் வரமுடையவனை யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அவனுடைய நீதி சாட்சியாக அறிவிக்கப்படும். நீ விசுவாச வரமுடையவனாய் இருந்தால் நீ நீதிமான் என்று சாட்சி பெறுவாய். மூணாவது, விசுவாச வரமுடையவன் காணிக்கையை குறித்து தேவனிடத்தில் சாட்சி பெறுவான். மூணாவது பாயிண்ட், காணிக்கையை குறித்து நம்ம செலுத்துகிற காணிக்கை பரலோக தேவன் சாட்சி சொல்லணும். ரெண்டு காசை அந்த விதவை கர்த்தருக்கு கொடுத்தா பரலோகம் சாட்சி கொடுத்தது. உங்க காணிக்கையை குறித்து சாட்சி பெற விசுவாச வரம் தேவை. காணிக்கையை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கணும். விசுவாச வரமுடையவன் காணிக்கை கொடுக்கிறதுல பரலோகத்தையே சாட்சிக்கு பெற்று விடுவான். உனக்கு சாட்சி பகருகிறது யாரு? நீ நல்லவனா கெட்டவனா, நீ கொடுத்தது சரியா சரியில்லையா, சாட்சி. இந்த விசுவாசம் வரம் உடையவன் பரலோகம் சாட்சி சொல்லத்தக்கதாய் கர்த்தருக்கு காணிக்க கொடுப்பான். இந்த விசுவாச வரமுடையவன் மரித்தாலும் பேசுவான். விசுவாச வரம் இருந்தா நம்ம மரிச்சாலும் நம்ம பேசுவோம், நம்முடைய சாட்சி பேசும், நம்ம ஊழியம் பேசும், நம்முடைய திட்டங்கள் பேசும், தேவன் நமக்கு செய்வது பேசும். ஒரு ஒலிவ மரம் ஆயிரம் வருஷம் உலகத்துல வாழுது. ஒரு மரத்துக்கு இருக்கிற வாழ்நாள் கூட நமக்கு இல்லை. ஆனா இந்த விசுவாச வரம் வந்துருச்சுன்னா ஆயிரம் வருஷம் மட்டுமல்ல, இந்த பூமி இருக்கிறவரை நாம் பேசக்கூடிய ஒரு சாட்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த விசுவாச வரமுடையவன் தேவன் அவனை எடுத்துக்கொள்ளுவார். இந்த விசுவாச வரமுடையவன் மரணத்தையே காணாம கூட நம்ம என்ன செய்ய முடியும்? எடுத்துக்கொள்ளப்பட முடியும். தேவனே உங்களை, நீ இந்த உலகத்துல இருந்தது போதும்பா, நீ என் கூட வான்னு சொல்லி அவரே வந்து எடுத்துக்கொள்ளுவார். அவ்வளவு தூரம் இந்த விசுவாசம் உள்ளவனை தேவன் வாஞ்சிக்கிறார், தேடுகிறார், அவன் மேல ரொம்ப ஒரு அன்பு வைக்கிறார். உங்க மேல ரொம்ப அன்பா இருந்தாருன்னா என்ன செஞ்சிருவாரு? நீ எனக்கு வேணும், அங்க இருந்து உன்னை சும்மா சும்மா எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க எனக்கு பிடிக்கல, நீ என் கூட வான்னு சொல்லி அவரே வந்து எடுத்துக்கொள்ளுவார். இந்த விசுவாச வரமுடையவன் தேவனுக்கு பிரியமானவன். இந்த விசுவாச வரமுடையவன் சாட்சி பெற்றவன். வீட்டுல சாட்சி, சபையில சாட்சி. இந்த விசுவாசம் வரமுடையவனை இத்தனை பேர் இந்த இடத்துல இருந்தாலும் அவன் முகம் மட்டும் தனியா பளிச்சுன்னு இருக்கும். இதுதான் விசுவாச வரமுடையவனுடைய ஸ்பெஷல். எல்லா இடத்திலும் சாட்சி. பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சிகளாயிருப்பீர்கள். இந்த பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது உங்களுடைய விசுவாச வரம் உங்கள்கிட்ட இருந்து வெளிவரும்.
அப்போ பூமியின் கடைசி பரியந்தம் தேவனுக்கு நீங்க சாட்சியா இருப்பீங்க. விசுவாச வரமுடையவன் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெறுவான். விசுவாசிக்கிறவன் வந்து உலகத்தான் வந்து பார்க்கிறத செய்வான், மற்றவங்க சொன்னதை செய்வான். ஆனா இந்த விசுவாச வரமுடையவன் தான் காணாதவைகளை குறித்து ஏய் இது சரியில்லை அப்படின்னு எச்சரிப்பு பெறுவான். இந்த கடைசி காலத்துல நமக்கு எவ்வளவு எச்சரிப்பு வேணும்? பிள்ளைகளை வளர்க்க நமக்கு எவ்வளவு எச்சரிப்பு வேணும்? வாழ எவ்வளவு எச்சரிப்பு வேணும்? நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த நாட்கள்ல எத்தனையோ யுத்தங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு ஆபத்துகள் நிறைந்த இந்த கடைசி காலத்துல தேவ எச்சரிப்பு வேணும். உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க எச்சரிக்கணும், ஏய் இது செய்யாத, இதை செய்யு அப்படின்னு தேவ எச்சரிப்பை பெறக்கூடிய விசுவாச வரம் தேவை. விசுவாச வரமுடையவன் பயபக்தி உள்ளவனா இருப்பான். பயபக்தி, தேவன் நமக்கு பயபக்தியை தருகிறார். விசுவாச வரமுடையவன் பயபக்தியை கற்றுக்கொள்ளுகிறவனாயிருப்பான். விசுவாசம் உங்களுக்கு பயபக்தியை தரும். அடுத்து தன் குடும்பத்தை ரட்சிக்க பேழையை உண்டு பண்ண இந்த விசுவாச வரமுடையவன் தன் குடும்பத்தை உயரத்தில் காப்பாற்றுவான். அவங்க பிள்ளைங்க ஒருத்தர் கூட சாதாரணமா இருப்பதில்லை. அவங்க பிள்ளைங்க எல்லாம் பேழையில காக்கப்படுவார்கள், உயர்த்தப்பட்டு இருப்பார்கள். அத்தனை பிள்ளைங்களும் சிறப்பா இருப்பாங்க. அதான் விசுவாச வரமுடையவன். விசுவாச வரமுடையவன் நீதியை சுதந்திரிக்கிறவனாயிருக்கிறான். அவனுடைய சுதந்திரம், அவனோட சொத்து நீதி. அவன் நீதிமான். இயேசுவை பார்த்து அந்த போர்ச்சேவகன் சொன்னா, இவர் நீதிமான். உன் வாழ்விலும் நீ நீதிமான் என்று பெயர் பெறுவாய், உன் தாழ்விலும் நீ நீதிமான் என்று பெயர் பெறுவாய், உன் போக்கிலும் நீ நீதிமான் என்று பெயர் பெறுவாய், நீ அமர்ந்திருந்தாலும் நீதிமான் என்று பெயர் பெறுவாய். உன் விசுவாச வரம் உன்னை நடத்தும். அவர்கள் முறிந்து விழுவார்கள், நீங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கத்தக்கதாய் இந்த விசுவாசம் உங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணும். இந்த விசுவாச வரத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அதை வச்சு பிழைக்கலாம், அதை வச்சு ஜெயிக்கலாம், அதை வைத்து சாதிக்கலாம். வேதத்தை வாசிக்க வாசிக்க விசுவாசம் வருது. ஆவியில் நிரம்ப நிரம்ப விசுவாச வரம் வெளிப்படுகிறது. ஆவியானவரால் நடத்தப்படுகிறதை அனுபவிக்கும் போது, உணரும் போது விசுவாச வரம் உங்களுக்குள்ளே செயல்படுவதை நீங்கள் அறிய முடியும். ஒரு விசுவாச வரம் உடையவன் ஒரு கோத்திரத்துக்கே தகப்பனாய் இருக்க முடியும். ஒரு விசுவாச வரமுடையவன் ஒரு சேனைக்கு தளபதியாய் இருக்க முடியும். தேவன் விரும்புகிற தளபதிகள் இந்த கடைசி நாட்கள்ல தேவை. விசுவாசம் ஒண்ணு, விசுவாச வரம்னு சொல்றது. விசுவாசம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அதை பெற்று அவ்வளவு சாதிச்சிருக்கிறார்கள். வரமாகிய விசுவாசத்தை பரிசுத்தாவியின் மூலமாய் பெற்று அவர்களை விட நாம் பல மடங்கு சாதிக்க முடியும். நீங்கள் இந்த வரத்தை அனல் மூட்டி எழுப்ப ஜாக்கிரதையாயிருங்க. இதை வைத்து நீங்கள் வெறும் பிழைப்பு நடத்தினால் மட்டும் போதாது, அசாதாரணமான சாதனைகளை சாதிக்க தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய பார்வையிலே கனம் பெற்றவர்கள்.